யாழ்ப்பாணம் சுழிபுரம் கிழக்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சரவணமுத்து தவக்குணராஜசிங்கம் அவர்கள் 18-5-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணமுத்து அன்னப்பிள்ளை தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான சற்குருநாதன் சந்திராதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராஜகுமாரி அவர்களின் அன்பு கணவரும், சரவணராஜன், விஜயலட்சுமி, பாலகணேஸ்வரி ஆகியோரின் அன்பு தந்தையும், ஷியாமளா, முருகானந்தன், ஜனகன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சருஜன், சாதனா, விஜிதரன், கஜன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான கதிராசப்பிள்ளை, சிவராசா, தனபூமாதேவி மற்றும் கனகதேவி, செல்வலட்சுமி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.